ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சைக்காலஜியில் விடுபட்ட எண்கள் அதில் உள்ள ஒரு 5 சம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா முதல் சம் பார்த்தீங்கன்னா ஒரு வட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த வட்டத்தில் பார்த்தீங்கன்னா 25 7, சென்டரில் 24 இருக்குது, 21 5, அப்படி ரெண்டு வட்டம் கொடுத்துருக்காங்க. மூணாவது வட்டத்தில் சென்டரில் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி செஞ்சுருக்காங்க? முதல்ல அந்த 25 இந்த சைடு இருக்குங்களா, அந்த 25 மைனஸ் 21, இந்த கீழே உள்ள இந்த ரெண்டு மைனஸ் 21, இந்த ரெண்டையும் கழிச்சிட்டு அந்த சைடில் ரெண்டு இருக்குல்ல, அந்த ரெண்டையும் 7 ப்ளஸ் 5 வகுத்தல் 2, இது பெருக்கல், இப்படி பண்ணியிருக்காங்க. இப்போ 25 மைனஸ் 21 எத்தனை? 4 பெருக்கல் 7 5 எத்தனை? 12 வருமா? அடி கொடுத்தீங்கன்னா 1 2 2 6 2 12, 6 4 6 24. இதே கான்செப்டில் தான் அந்த ரெண்டாவது வரைபடத்துக்கும் போட்டிருக்காங்க. மூணாவது வரைபடத்துக்கும் நம்ம இதே கான்செப்டில் தான் போடணும். மூணாவது வரைபடத்துக்கு பாருங்கள், 28 இருக்குது, அதை 20 மைனஸ் 23 கழிச்சிட்டு பெருக்கல் அங்கூடி உள்ள ரெண்டையும் கூட்டிடுவோமா, 4 ப்ளஸ் 6 பை 2 கூட்டி வகுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 4 6 எத்தனை? 10. அடி கொடுத்தீங்கன்னா 1 2 2 5 2 10, 5 இருக்குது, 5. 28லேருந்து 23 கழிங்க. 28லேருந்து 23 கழித்தாச்சுன்னா 5 பெருக்கல் 5. 5 பெருக்கல் 5 எத்தனை? 25. ஆன்சர் வந்து 25. அதேமாதிரி ரெண்டாவது சம் பாருங்கள். ரெண்டாவது சம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி இப்படி கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் கொடுத்துட்டு அதில் 96 கொடுத்துருக்காங்க. இதில் என்ன வரும் கேட்டிருக்காங்க. இதில் 12 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே இன்னொரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 81 மேலே இருக்குது, 18 இருக்குது, இந்த சைடு 9 இருக்குது. இது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 81 வகுத்தல் 9, 1 9 9 9 9 81 பெருக்கல் 2 அப்படின்னு போட்டு 18 9 2 18 இதை கொண்டாந்துருக்காங்க. அதே மாதிரி அந்த இதில் பாருங்கள், 132 வகுத்தல் 11, 1 11 11, மீதி 2 இருக்குமா, 2 11 22, 12 வருமா, 12 ரெண்டால் பெருக்குனா 24. அந்த மூணாவது கட்டத்துக்கு வந்துட்டா. அதே மாதிரி இந்த நம்ம மொதல் கட்டத்துக்கு செய்யணும். மொதல் கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா 96 வகுத்தல் 12, இதை அடி கொடுத்துட்டு பெருக்கி ரெண்டால் பெருக்கி எழுதிட்டோம்னா ஆன்சர் வந்துடும். இதை அடி கொடுங்க, 1 6 6 2 6 12, 1 6 6 மீதி 3 6 6 36, ரெண்டாயிரம் எடுத்தால் 1 2 2 எண்ணி 2 16, 8 பெருக்கல் 2 எண்ணி 2 16. ஆன்சர் 16. பார்த்தீங்கன்னா 4 நம்பர் இப்படி கொடுத்துருக்காங்க. சென்டரில் உள்ள நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே 4 பாக்ஸ் கொடுத்து சென்டரில் உள்ள நம்பரு, இதில் சென்டரில் என்ன நம்பர்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்காங்க, இந்த கார்னரில் உள்ள இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டுறாங்க, இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டுறாங்க. ரெண்டு நம்பரையும் கூட்டி கழிச்சிட்டாங்கன்னா இந்த சென்டரில் உள்ள நம்பர் வருது. அந்த லாஜிக்கில் தான் போட்டிருக்காங்க. இதை முதலுக்கு பாருங்கள், 35 ப்ளஸ் 11, 35 11 தான் 46. ரெண்டாவதுல பாருங்கள், ரெண்டாவது இருக்குது 26 ப்ளஸ் 8, 26 ப்ளஸ் 8 எத்தனை? 38.
4. இப்போ இந்த ரெண்டையும் கழிங்க, 6ல் 2 போனால் 2ஆ 1 12 12. இந்த சென்டரில் உள்ள நம்பர் 12 வந்துட்டா. அதே கான்செப்ட் தான். கடைசி உள்ள என்ன இருக்குது? 29 + 3, ரெண்டையும் கூட்டுங்க 32. அதே மாதிரி 16 + 15, 16 15 கூட்டுங்க 31, கழிச்சா 1 ஆன்சர். அப்போ அந்த இடத்துல சென்டரில் என்ன வரும்? இந்த சென்டரில் என்ன வரும்? 1ஆம் நம்பர் வரும். லாஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே முக்கோணம் கொடுத்துருக்காங்க. ஒரு முக்கோணம் கொடுத்துட்டு மேலே இங்கே 6 36 9 4 கொடுத்துருக்காங்க. அடுத்த முக்கோணம் அதே மாதிரி கொடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 4 6 3 சென்டரில் 12. அடுத்த முக்கோணம் வந்து 10 7 2 சென்டரில் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 3 18 இப்படிலாம் வகுத்து எல்லாம் பார்த்தாச்சு, எதுவுமே வரல. அப்போ இதில் என்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்க? சின்ன கான்செப்ட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த உள்ளே இருக்க சென்டர் நம்பரு இந்த இருக்கலாம், இந்த 3 நம்பராலையும் மீதி இல்லாமல் வகுப்படணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது 4வது பாடலாம் அடித்தா அடி போகும், 9வது பாடல் அடித்தா அடி போகும், 6வது பாடல் அடித்தா போகும். இதுவும் 12 அந்த மாதிரி தான். 3வது பாடல் அடித்தா அடி போகும், 6வது பாடல் அடித்தா அடி போகும், 4வது பாடல் அடித்தா போகும். அப்போ இந்த சென்டரில் உள்ள நம்பரு எத்தனை? 10ஆலையும் அடி போகணும், 7ஆலையும் அடி போகணும், 2ஆலையும் அடி போகணும். அப்போ ஆப்ஷனை தான் நீங்கள் பார்க்கணும். ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க 40 45 70 80ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு எது இந்த 3ஆலையும் அடி போகும், 10ஆலையும் 7ஆலையும் 2ஆலையும் அடி போகிறது என்னது? 70 தான் போகும். மற்ற ஏன்னா இந்த 3மே 7ஆல் அடி போகாது, இது 2ஆலையும் அடி போகாது. அப்போ 70 மட்டும்தான் 3ஆலையும் அடி போகும். பாருங்கள், இந்த சம் பார்த்தீங்கன்னா எது கொடுத்துருக்காங்களா? 10 ஸ்கொயர் மைனஸ் 6 ஸ்கொயர். 10 ஸ்கொயர்னா 100, 6 ஸ்கொயர்னா 36, அந்த ரெண்டையும் கழிச்சு 64. அதே கான்செப்ட் தான். இந்த ரெண்டு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணி கழிச்சிங்கன்னா இது வந்துடும். அதே மாதிரி தான் இதில் என்ன இருக்குது? 25 15 இருக்குது. 25 ஸ்கொயர்னா 625, 15 ஸ்கொயர் எத்தனை? 225. இப்போ இதை கழிங்க, 0 0 4, 400 தான் ஆன்சர்.
இப்போ இதே மாதிரியே உங்களுக்கு வந்து ஒரு 5 சம்மு பயிற்சிக்கு ஒரு 5 சம் கொடுத்துருக்கேன். அந்த 5 சம்மையும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கூட answer key வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. செஞ்சு பார்த்து அதை செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாம் யாரும் படிச்சுட்டு இருந்தாங்க அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ரீசனிங்கில் உள்ள வீடியோ அடுத்தடுத்து பார்க்கலாம்.